தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெளிநாடு சென்றார் தேவேந்திரகுல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். வெளிநாடு சென்றார் தேவேந்திரகுல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய அறுபத்தி எட்டாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழக வெற்றி கழக தலைவர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேவேந்திரகுல அமைப்புகளின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். ஆனால் தேவேந்திரகுல சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஜான் பாண்டியன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. இமானுவேல் சேகரன் நினைவு நாளில் அஞ்சலி செலுத்தவில்லை. அவருடைய மனைவியும் கட்சியின் பொதுச் செயலாளருமான பிரிசில்லா பாண்டியன் தலைமையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இது பற்றி வினவிய பொழுது, ஜான் பாண்டியன் ஏன் இமானுவேல் சேகரன் நினைவு நாளில் பரமக்குடி வரவில்லை என்று பற்றி வினவிய போது, அவர் தாய்லாந்து நாட்டிற்கு சென்றதாக செய்திகள் தெரிவித்தனர். ஏதோ பிரச்சனை என்றும் அந்த பிரச்சனை விஷயமாக பேசுவதற்காக தாய்லாந்து சென்றிருப்பதாக தெரிவித்தனர். பொதுவாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் களப்போராளி இமானுவேல் சேகரன் நினைவு நாளில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுக்கு வேறு ஏது நிகழ்ச்சிகள் இருந்தாலும் அதை ரத்து செய்துவிட்டு கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் தற்பொழுது வெளிநாடு சென்றுள்ளார் ஜான் பாண்டியன் அவர்கள், அதனால் கலந்து கொள்ளவில்லை என்று செய்திகள் வருகின்றன. இனி வருங்காலங்களில் அதனை தவிர்க்க வேண்டும். தேவேந்திர குலத்தின் அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினால்தான் அது சிறப்பாக இருக்கும்.